நம்ம இந்த பார்க் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு உடனே டேமுக்கு மேலே போய் வியூலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம். ஏன்னா நம்ம பார்க்க வந்ததே டேமை தான் பார்க்க வந்தோம், அதை பார்க்கலன்னா எப்படி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Mettur dam போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இங்கே பாருங்கள், வந்துட்டோம். பைக் பண்ணி பண்ணிட்டோம். ஐஸ்கிரீம் பண்ணி பார்த்த உடனே என் பையன் ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து உள்ளே போகிறோம். ரோடு கிராஸ் பண்ணி உள்ளே போனால் முதல்ல பூங்காவுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போகும்போது வழியிலே நிறைய கடைலாம் நிறைய இருந்துச்சு. நிறைய பொம்மை கடை, அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா இருந்துச்சு. மேட்டூர்னாவே மீன் தான் ஸ்பெஷலு. மீன் கடைகளும் நிறையா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், உள்ளே ஒரு வழியாக வந்தாச்சு. டிக்கெட் வாங்க உள்ளே போயிருக்காரு. டிக்கெட் கவுண்டருக்கு போயிருக்காரு. நானும் பையனும் இருக்கோம். பையன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்ருக்கான் பாருங்கள். கூட்டம் கொஞ்சம் முன்னாடியே போயாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. உள்ளே பார்க்கு போயாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் பையனை பக்கத்துலேயே வரதில்லை. அவர் பாட்டுக்கு தனியாக போயிட்டே இருக்கார். என்ன தான் பண்ணுறது, குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும். சரி ஓகே, ஃபஸ்ட்டு பார்க் பார்த்துடலாம். பார்க்கை சுற்றி பார்த்துட்டு மேலே டேமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்தோம். சரி பார்க்கு பார்க்கலாம். பார்க்கில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை வரவேற்குது. உடனே பார்த்துட்டு இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் வர
கூட தான் வருவார். நான் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கிறேன்ட்டு நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கார். என் பையன் பாருங்கள், தனியாக ஓடிக்கிட்டே தான் இருப்பார். அவர் கையிலேயே பிடிக்க முடியாது. என்ன பண்ணுறது, குழந்தைங்கனாவே கொஞ்சம் சுட்டியாக தான் இருப்பாங்க. சமாளித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. உங்கள் வீட்டில் இது மாதிரி சுட்டி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் அவங்களோட நேமு. எத்தனை பேர் அது மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போனோம். ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு. சரி இன்னொரு பாட்டில் வாங்கிக்கலாம், குழந்த வச்சுருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் கையில் வாங்கிட்டோம். பார்க் போனோம். பார்க்கு போனோடனே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், மேலே டேம்லாம் பார்க்க முடியாதா, மேலே டேம் பார்க்கலான்னு வந்தால் இங்கே பார்க்கை சுற்றி காமிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அப்படியா, மேலே போகணுன்னா அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். அதனால் சரி யார்ட்டாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் பார்க்கை மட்டும் சுற்றி பார்த்துட்டு போகலாம், கிட்ஸ் விளையாடுறதுக்கெலாம் அந்தாண்ட இருக்குது தனியாக, நம்ம அதை அப்புறம் வந்து விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி முதல்ல நம்ம இந்த பார்க்கு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு உடனே டேமுக்கு மேலே போய் வியூலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம். ஏன்னா நம்ம பார்க்க வந்ததே டேமை தான் பார்க்க வந்தோம், அதை பார்க்கலன்னா எப்படி? பார்க் வந்து நிறைய இடத்துல நிறைய யூனிக்கெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் டேமு, இதுதான் பார்க்குக்குள்ளேருந்து எடுத்த ஃபோட்டோ. சரி நம்ம போய் முதல்ல டேம் வியூ பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே என்ன சொல்லிட்டாங்க, பைக்லாம் வந்து வெளியே வந்து பார்க் பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே பைக் பார்க் பண்ணுறதுக்குலாம் தனி பிளேஸ்லாம் கிடையாது. சரி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். மொபைல் ஃபோனுக்கு ஒரு மொபைல் ஃபோன் கேமராவோட இருந்துச்சுன்னா அதுக்கு டென் ருபீஸ், ஆளுக்கு வந்து டென் ருபீஸ் அது மாதிரி தான் வாங்கினாங்க. கிட்ஸு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் அமௌண்ட் இல்லை, அஞ்சு வயசுக்கு மேலேனா கிட்ஸுக்குமே டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் டேமோட வியூ. இங்கே அது வந்து பக்கத்துலலாம் ஆனால் உள்ளே வந்து காமிக்கல, வந்து கேட் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம், நல்லா யூனிக்காக நல்லா தான் இருந்துச்சு. நம்ம மாவட்டத்தில் இது மாதிரி சூப்பராக டேம்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் மேலே டவர், மேலே போன போய் பார்த்தோம்னா கொஞ்சம் ஃபுல் வியூ, டேமோட ஃபுல் வியூவுமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே ஸ்டெப்பில் போனால் டென் ருபீஸ், அது வந்து லிஃப்ட்டில் போனோம்னா தேர்ட்டி ருபீஸ், ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸ் அது மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்லேயே போகலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணி ஸ்டெப்லேயே போனோம். கொஞ்சம் தூரம் நடக்கணும். இங்கேருந்து டேம் வியூலாம் பார்த்துட்டு அங்கே போனோம். அங்கே போனோடனே.
இங்கே பாருங்கள், இப்போவும் பாருங்கள், என் பையன் ஓடிக்கிட்டே தான் இருக்கான். அவனை பிடிச்சி ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அங்கே பாருங்கள், போயிட்டே தான் இருக்கான். சரி, அவங்க அப்பா கூட அவங்க போயிட்டே இருக்காங்க. நாம் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே போகலாம். பாருங்கள், அந்த டவருக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம பார்த்துட்டே போக வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இங்கேருந்து இருக்க செடி கொடி அதெல்லாம் சொல்லி பார்த்துட்டு போய் டிக்கெட் கொடுத்துட்டு உள்ள ஃப்ளோரில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். படிக்கட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஃப்ளோர் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே பேசிக்கிட்டே எங்கள் பையனும் அவனே நடந்து வந்துட்டான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. அவங்க அப்பா கை பிடிச்சி போய் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. தம்பி பிடிச்சிக்கோங்க, தூக்கிக்கோங்க நான் தான் சொல்லிக்கிட்டே வந்தேன். இது மேலே போய் பார்க்க பார்க்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கே ஒரு ஆச்சரியம், ஏன்னா நான் பார்த்தது கிடையாது. நல்லா வாட்டர் ஃப்ளோலாம் நிறையவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், மேலேருந்து அணையோட வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்க வில்லேஜ் அந்த வீடுலாம். அது இந்தாண்ட பார்த்திங்கன்னா தண்ணி. இதை வந்து விண்டோ சைடில் பார்க்கும்போது கொஞ்சம் கிளியராக தெரியாமல் இருக்கும். இங்கே பாருங்கள் மழை. இது ஃபுல்லாகவே ஆறு தான், ஃபுல்லாகவே தண்ணி தான். அப்புறம் நாங்கள் வந்து கீழே வந்து திரும்பவும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்து கிளம்புனதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். அதெல்லாம் கொஞ்சம் எடுக்க முடியல வீடியோ. இது பார்த்திங்கன்னா அணையோட அடுத்த சைடு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. ஆறெல்லாம் காலியாக தான் இருக்குது. இது வந்து ரொம்ப தண்ணி ரொம்ப அதிகமாகிருச்சுன்னா இதுதான் திறந்து விடுவாங்களாம். இந்த பக்கம் இருந்தால் தான் அதிக தண்ணியை வந்து திறந்து விடுவாங்களாம். இங்கே பாருங்கள், ஆறெல்லாம் நல்லா வறட்சியாக இருக்குது பாருங்கள். இது இந்த பிளாக் கலரில் தெரியுது பாருங்கள். அதை தான் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்களாம். அதுதான் திறந்து விடுறது வழியாம். அணை அணை தண்ணியை வந்து திறந்து விடுற வழியாம். அவ்வளோதாங்க. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.